பாருங்க, பிசாசுடைய பெரிய தந்திரம் என்ன அப்படின்னா பயம். உங்களை பயங்காட்டுறது, பொய்யோ என்னத்தையாவது சொல்லி உங்களை பயங்காட்டுறது தான் அவனுடைய பெரிய தந்திரம். ஆமாம், அதனால தான் தேவன் நமக்கு தம்முடைய ஆவியை தந்திருக்கிறார். தேவன் தைரியமானவர், தெரியும் இல்லையா? பயங்கர தைரியசாலி. அவரை போல தைரியசாலி யாரும் கிடையாது. அவருடைய ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய ஆவியை பெற்ற நாம தேவனுடைய ஆவியில் இன்னும் வல்லமையை நிரப்பப்பட நிரப்பப்பட, ஆமாம், எதுக்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. கையை தட்டி ஆமேன். ஆமாம், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆமேன், ஆமேன், ஆமேன். ரொம்ப முக்கியம். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. தேவன் ஒருவரை தவிர. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனாக நீங்கள் இருப்பீங்களே தவிர யாருக்கும் எதுக்கும் எந்த மனுஷருக்கும் எந்த பிசாசுக்கும் பயப்படவே மாட்டீங்க. அது பாருங்க, தேவனோடு நீங்கள் நடக்கிற நடையில தான் தெரியும். தேவனோடு எவ்வளோ நீங்கள் ஐக்கியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் மேலே நம்பிக்கையாக இருப்பீங்க. அதனால தான் வசனம் சொல்லுது, நம்ம வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணுமா? சொல்லுங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு ருசித்து பார்த்தா தான் அவர் மேலே நம்பிக்கை வரும். புரியுங்களா? கர்த்தரை ருசித்து பார்க்கறது வேற, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு ருசித்து பார்க்கறது வேற. நீங்கள் எல்லாரும் கர்த்தரை எனக்கு தெரியுன்றாங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு தான் தெரியணும். அவர் எவ்வளோ வல்லவர், அவர் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது நமக்கு தெரியணும் பாருங்க. ஆமாம், சொல்லுங்கள், கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு நீங்கள் ருசித்து பார்த்துட்டீங்கன்னா அவர் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க. அவரை நம்பி இருக்கிறதுனால வசனம் சொல்லுது, நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கறதுனால பயப்பட மாட்டானா. ஏன்னா சொல்லுங்க, ஏன்? ஆமாம், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி ஸ்திரமாக இருக்கும். கையத்தை ஆமேன். ஓ thank you daddy, ஹalleluya, நன்றி அப்பா. அப்படிப்பட்ட அபிஷேகம் உங்களை நிரப்புவதாக, அப்படிப்பட்ட வல்லமை உங்களை நிரப்புவதாக. எதற்காகவும் யாருக்காகவும் பயப்படாத ஒரு வாழ்க்கைக்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். ஆமாம், ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படி தான் வாழ்ந்தாங்க. கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்பட்டாங்க இல்லையா? நீங்கள் பலனடைந்து உலகத்தின் முடிவு பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். பார்த்தீங்களா? ஏசப்பா எங்கேயாவது பயந்தாரா? எங்கேயாவது பயந்தாரா? பயப்படவே இல்லை. அவ்வளோ துணிச்சலாக இருந்தார். ஆமேன். இந்த நல்ல காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஆமேன். கர்த்தரோடு நீங்கள் நடக்க நடக்க நடக்க, தேவனுடைய ஆவியில் நீங்கள் நிரப்பப்பட நிரப்பப்பட, தேவனுடைய ஆவினால் நீங்கள் நடத்தப்பட நடத்தப்பட, உங்கள் வாழ்க்கையில் பயங்கிறதே இருக்காது. எதை குறிச்சும் பயப்பட மாட்டீங்க, யாரை குறிச்சும் பயப்பட மாட்டீங்க. உங்கள் இருதயம் கர்த்தரை நம்பி ஸ்திரமாக இருக்கும்.